வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பது மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியில் உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தொகுப்பு என்னன்னு சொன்னால், முழுக்க முழுக்க இலங்கை அணி தொடர்பாக, குறிப்பாக இலங்கை வெர்சஸ் ஆஸ்திரேலியா அணிகளுக்கான இரண்டு ஒரு நாள் போட்டிகள் இடம்பெற இருக்கின்றன. இதற்காக வேண்டிய உத்தியோகபூர்வமாக இலங்கை குழாம் 16 பேர் கொண்ட இலங்கை குழாம் நேற்று தினம் அறிவிக்கப்பட்டிருந்தது. நான் உங்களுக்கு இந்த 16 பேர் கொண்ட இந்த குழாத்தினை அறிய தருகிறேன். அதே போல இந்த காணொலியில் கமெண்ட்ஸ் வாயிலாக குறிப்பிடுங்கள், இந்த குழாத்தில் இவரை இணைத்துக் கொண்டிருந்தால் நன்றாக இருக்கும், அல்லது இவருக்கு பதிலாக இவரை இணைத்துக் கொண்டிருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும், அல்லது இவரை இணைத்துக் கொள்ளப்படவில்லையே, இவர் எதற்காக இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள் என்பது தொடர்பாகவெல்லாம் நீங்கள் கமெண்ட்ஸ் வாயிலாக குறிப்பிடுங்கள். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த போட்டிக்காக வேண்டி டிக்கெட்டுகளுடைய விலை தொடர்பாக தற்பொழுது வெளியாக இருக்கின்றது. அதே போன்று டிக்கெட்டுகளை எங்கு பெற்றுக்கொள்ளலாம், எந்த வெப்சைட்டுக்கு போய் டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம் என்பது தொடர்பாகவெல்லாம் நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை Subscribe பண்ணலையா, கண்டிப்பா இப்பவே Subscribe பண்ணுங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கையில் இடம்பெற இருக்கின்ற இரண்டு ஒரு நாள் போட்டிகள், இலங்கை அணிக்கு இலங்கை வெர்சஸ் ஆஸ்திரேலியா அணிக்கான இரண்டு டெஸ்ட் போட்டிகள் இரண்டிலுமே ஆஸ்திரேலியா அணி வெற்றி வாகை சூட்டியிருந்தார்கள். இலங்கை அணியினை ஒயிட் வாஷ் பண்ணியிருந்தார்கள். இலங்கை அணியினுடைய சொந்த மைதானத்திலே இலங்கை ரசிகர்கள் கொந்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு பதிலடி கொடுக்க வேண்டும், அதாவது இந்த ஒரு நாள் போட்டி 2-0 என்ற கணக்கில் இலங்கை வெல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி இலங்கை ரசிகர்கள் கொந்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மற்றும் மறுமுறையிலே இந்த போட்டியினை பார்வையிடுவதற்காக வேண்டி இலங்கை ரசிகர்கள் எப்படா இந்த போட்டி வரும், எப்படா இந்த போட்டி வரும் என்பதாக ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த போட்டி முழுவதும் பகல் போட்டியாகவே இடம்பெறும். 10 மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டு ஒரு நாள், அதாவது நாள் போட்டியாக இந்த போட்டி இடம்பெறும். பகலிரவு போட்டி அல்லாமல் வெறும் பகல் போட்டியாக மாத்திரமே இந்த இரண்டு போட்டிகளும் இடம்பெறும். காரணம், ஆஸ்திரேலியா கேட்டதற்கு இணங்க மின்னொலியில் அல்லாமல் வெறுமனே பகல் போட்டிகளாக தான் இந்த போட்டிகள் இடம்பெறும் என்பது குறிப்பிடத்தக்க. இந்த போட்டிகளுக்காக வேண்டி இலங்கை குழாம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கை குழாத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அணியினுடைய தலைவராக சரித் அசலங்க இருக்கின்றார். பத்துன் நிசங்க, அவிஸ்க பெர்னாண்டோ, குசல் மெண்டிஸ், கமிந்து மெண்டிஸ், ஜனித் லியனகே, நிசான் மதுஸ்க, நுவனிந்து பெர்னாண்டோ, வனிந்து ஹசரங்க, துனித் வெல்லாலகே, ஜெஃப்ரி வெண்டசே, அசித பெர்னாண்டோ, அதே போன்று லஹிரு குமார, முகமது சிராஸ், ஈஷான் மாலிங்க போன்றவர்கள் தான் இந்த 16 பேர் கொண்ட அடங்கிய இந்த குழாம். இந்த குழாத்தை பொறுத்தவரையிலே, அதாவது நியூசிலாந்து அணிக்கு எதிராக இடம்பெற்ற அந்த ஒரு நாள் தொடரில் இடம்பெற்றிருந்த சமிந்து விக்ரமசிங்க இந்த குழாத்திலே இணைத்துக் கொள்ளப்படவில்லை. இந்த குழாத்தை பொறுத்தவரையிலே வேக பந்து வீச்சாளர்களாக 4 பேர் இருக்கின்றார்கள். ஈசான் மாலிங்க, அதே போன்று முகமது சிராஸ், அசித பெர்னாண்டோ, லஹிரு குமார் ஆகியோர் 4 வேகப்பந்து வீச்சாளர்களாக இருக்கின்றார்கள். இருந்தாலும் இலங்கை அணி இரண்டே இரண்டு வேகப்பந்து வீச்சாளர்களை மாத்திரமே பயன்படுத்தப்படும். குறிப்பாக எம்மவர்கள் எதிர்பார்த்திருப்பார்கள் முகமது சிராசுக்கு இந்த இரண்டு போட்டியில் ஒன்றிலாவது சந்தர்ப்பம் வழங்கப்படுமா என்பதாக. அது கேள்விக்குறிதான். ஏனென்று சொன்னால் இதற்கு முன்னர் இடம்பெற்ற போட்டியில் கூட ஈஷான் மாலிங்க மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியதன் காரணமாக அசித்த பெர்னாண்டோ ஈஷான் மாலிங்க அப்படி என்று சொன்னால் அசித்த பெர்னாண்டோ லஹிருகுமாரவை தான் அதிகமாக பயன்படுத்துவார்கள். ஒருவேளை சுழற்சி அடிப்படையிலே ஒரு சந்தர்ப்பத்தை முகமது சிராசுக்கு வழங்கி பார்க்கலாம் என்பதாக எண்ணினால் அவருக்குரிய சந்தர்ப்பம் கிடைக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த போட்டியினுடைய துடுப்பாட்ட வீரர்கள் இருவர் மாத்திரமே. ஒருவர் பத்தும் நிசங்க, அதே போன்று அவிஸ்க பெர்னாண்டோ ஆகிய இரண்டு பேரும் தான் துடுப்பாட்ட வீரர்கள். விக்கெட் காப்பாளராக குசல் மெண்டிஸ், நிசான் மதுஸ்கவும் விக்கெட் காப்பாளராக இந்த குழாத்தில் இருக்கின்றார்கள். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சகலத்துறை வீரராக நிறைய, குறிப்பாக ஒரு 6 பேருக்கு மேற்பட்டவர்கள் சகலத்துறை வீரர்களாக இருக்கின்றார்கள். வேகப்பந்து வீசக்கூடிய சகலத்துறை வீரர், அதே போல சுழல் பந்து வீசக்கூடிய சகலத்துறை வீரர்களாக இருக்கின்றார். சுழல் பந்து வீசக்கூடிய சகலத்துறை வீரரை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கையினுடைய தலைவர் சரித் அசலங்க, கமிந்து மெண்டிஸ், நுவனிந்து பெர்னாண்டோ, வனிந்து ஹசுர மிதவேக பந்து வீச்சு சகலத்துறை வீரர் ஜனித் லியனகே இருக்கின்றார். சுழல் பந்து வீசக்கூடிய சகலத்துறை வீரராக துனித் வெல்லாலகையும் அணியிலே இருக்கின்றார். ஒரே ஒரு இரண்டே இரண்டு சுழல் பந்து வீச்சாளர்கள் மாத்திரமே இருக்கின்றார்கள். மகேஷ் தீக்ஷன, அதே போன்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஜெஃப்ரி வெண்டசே ஆகியோர் தான் இரண்டு சுழல் பந்து வீச்சாளர்களாக இருக்கின்றார்கள். இந்த போட்டி வருகின்ற 12ஆம் தேதி முதலாவது ஒரு நாள் போட்டியும், அதே போன்று இரண்டாவது ஒரு நாள் போட்டி வருகின்ற 14ஆம் தேதி இரண்டாவது ஒரு நாள் போட்டியும் இடம்பெற இருக்கின்றது. இந்த இரண்டு போட்டிகளும் நான் முன்னர் கூறியது போன்று பகல் போட்டிகளாக மாத்திரமே இடம்பெற இருக்கின்றன. குறிப்பாக பார்ப்பதற்கு, ரசிகர்களுக்கு பார்ப்பதற்கு ஒரு இலகுவான ஒரு நாளாகவும் இருக்கின்றது. பார்ப்போம் இந்த போட்டியினை காண இலங்கை ரசிகர்கள் குவிப்பார்களா என்பதாக. இந்த போட்டியினுடைய டிக்கெட் விவரங்களை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பிளாக் C and D லோவரை நாங்கள் பார்த்தால் 500 ரூபாய் தான். 500 ரூபாய் மிக குறைந்த தொகை. அதே போன்று கூடிய தொகையை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் 7500 ரூபாய் இருக்கின்றது. பிளாக் C and D அப்பரை நாங்கள் பார்த்தால் 2000 ரூபாய். பிளாக் பி லோவர் லெவலை நாங்கள் பார்த்தால் அது 3000 ரூபாய். அதே போன்று பிளாக் பி அப்பர் லெவலை நாங்கள் பார்த்தால் அது 4000 ரூபாய். பிளாக் ஏ லோவர் லெவலை நாங்கள் பார்த்தால் 3000 ரூபாய். பிளாக் ஏ அப்பர் லெவலை பார்த்தால் அது 4000 ரூபாய். கிராண்ட் ஸ்டாண்ட் டாப் லெவல் அது வந்து 7500 ரூபாய் என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக நீங்கள் இந்த டிக்கெட்டுகளை எங்கு சென்று பெற்றுக் கொள்ளலாம் என்று சொன்னால், அதாவது www.srilankacricket.lk என்று சொல்லக்கூடிய இணையதளத்தின் மூலமாக நீங்கள் சென்று டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளலாம். இதே போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேயர்களே.